உங்களுக்கு வணக்கம். விடிய விடிய திமுகவினர் பணப்பட்டுவாடா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு ஆரம்பமானது. ஆனால் நேற்று இரவு முழுவதும் திமுகவினர் பணப்பட்டுவாடா செய்துள்ளனர். நேற்று இரவு ஏழு மணிக்கு மேல் திமுகவினர் வாக்காளர் விவரங்களை சேகரித்து கொண்டு ஒரு வார்டுக்கு பத்து பேர் வீதம் அனுப்பி திமுகவினர் விடிய விடிய வாக்காளர்களுடைய வீடுகளை தட்டி சென்று கதவை தட்டி அவர்களை எழுப்பி பணம் கொடுத்துள்ளனர். ஒரு ஓட்டுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பணம் விநியோகித்தனர். விடிய விடிய இந்த பணப்பட்டுவாடா நடைபெற்றுள்ளது. அதிகாலை ஐந்து மணி வரை இந்த பணப்பட்டுவாடா நடைபெற்றுள்ளது. காவல்துறை பாதுகாப்பாக இருந்துள்ளது. தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லை, பறக்கும் படை கண்டுகொள்ளவில்லை. காவல்துறை திமுகவுக்கு ஆதரவாக உள்ளது. தேர்தல் ஆணையம் திமுகவுக்கு ஆதரவாக உள்ளது. பறக்கும் படை தொகுதிக்குள் இறங்கவே இல்லை என்று சொல்லலாம். தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடைபெறவில்லை. ஜனநாயகம் கேலி கூத்தாகியுள்ளது. ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டுள்ளது என்றே சொல்ல வேண்டும். திமுக ஈரோடு கிழக்கு தேர்தலில் அராஜகம் பண்ணுகிறது. விடிய விடிய பணப்பட்டுவாடா செய்துள்ளது. பணத்திற்கு ஓட்டு போடுவது மிகவும் தவறு என்பதை வாக்காளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பணத்துக்கு காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடக்கூடாது. ஜனநாயகத்தை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நியாயமான முறைப்படி மனசாட்சிப்படி ஓட்டு போட வேண்டும். ஆகவே திமுகவினர் கொடுத்த பணங்களை தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் நியாயமான முறைப்படி ஜனநாயக முறைப்படி வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விடிய விடிய பணப்பட்டுவாடா நடைபெற்றுள்ளது. ஆனால் காவல்துறை கண்டுகொள்ளவில்லை, தேர்தல் ஆணையமும் கண்டுகொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.